கணையம் எதனால கெட்டு போகுது, எதனால கெடுறதுன்னு தெரியாமையே இருக்கிறோம். ஒரு சாப்பிடுறதாலயா எப்படின்றது எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அது எதனால வருது? சாப்பிடுற உணவால வருதா, இல்ல வெளியில வந்து இந்த கூல் ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி ஏதாவது குடிக்கிறதால வருதா அப்படின்றது தெரியல. இந்த கணையம் கெட்டு போறதுக்கான சிம்டம் ஏதாவது எங்களுக்கு தெரியணும்னா அப்படி நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? சரி செய்யணும்னா நாங்க என்னென்ன சாப்பிடணும்? கணையம் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி நாங்க எந்த மாதிரி உணவெல்லாம் எடுத்துக்கணும்?
ஸோ பான்கிரியாஸ்டைட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம உடலில் உள்ள ஒரு லிவர் போன்ற ஒரு உறுப்பு தான் பான்கிரியாஸ் வந்து. ஸோ இது எதுக்கு பயன்படணும்னா, நம்ம எடுக்கிற ஃபுட்டு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம எடுக்கிற ஃபுட்டு கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன், இது எல்லாமே டைஜஷன் ஆகணும்னா வந்து இந்த பான்கிரியாஸ்ல இருந்து வர்ற ஜூஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் பிளே பண்ணும் உங்களுக்கு. சில காரணங்களால் இந்த பான்கிரியாஸ் வந்து நிறைய பாதிப்புக்கு உள்ளாகும். அப்பதான் இந்த மாதிரி பிரச்சனை. அதுல முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெரி காமனா பார்த்தீங்கன்னா கால் பிளாடர் டேமேஜ் ஆகும். கால் பிளாடர்ன்றது ஒரு டைஜஸ்டிவ் உறுப்பு, அது லிவரோட அட்டாச் ஆயிருக்கும். பட் அந்த லிவர்ல இருக்கிற கால் பிளாடர் வந்து நம்மளுக்கு பைல வந்து ஸ்டோர் பண்ணி வெளியில கொடுக்கும். சில காரணங்களால் அதிக கொழுப்பு, இந்த மாதிரி வந்து ரிப்பீட்டட் நம்ம குடல் இன்ஃபெக்ஷன், நம்ம எடுக்கிற வந்து ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் டயட், இது போன்ற காரணத்தினால் வந்து கால் பிளாடர்ல ஸ்டோன் வரும். இந்த ஸ்டோன் நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும்னா, இந்த கால் பிளாடரை விட்டு வந்து பைல் வெளியில வர்ற மாதிரி இதுவும் ஸ்லிப் அவுட் ஆயிட்டு வந்து அதனுடைய பாத்வேவை அடைச்சிக்கும். அது எந்த பாத்வேல வருதோ அதே பாத்வேல தான் நம்மளுக்கு அந்த பான்கிரியாஸ் ஜூஸும் வெளியில வரும். இது வந்து அடைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த பான்கிரியாஸ்ல இருக்கிற அந்த ஜூஸ் வந்து பான்கிரியாஸ்குள்ளேயே நின்றுடும். நிக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் உள்ள நடக்கும். அதனால பான்கிரியாஸோட செல்கள் வந்து டேமேஜ் ஆகும். இந்த அதிக ஆல்கஹால் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா வந்து ஆல்கஹால் டேமேஜஸ் த பான்கிரியாஸ். பான்கிரியாஸோட செல்கள் வந்து வெகுவாக வந்து டேமேஜஸ் வந்து இந்த ஆல்கஹால் வந்து இன்டேக் வந்து கெடுத்து விடும். ஏன் வந்து முதுகுல வலிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு ஃப்ரண்ட்ல கிடையாது, பேக்ல தான் இருக்கும். வந்து முதுக்கு தண்டுவடத்தின் பக்கத்து வந்து ஒட்டி இருக்கும். வந்து அதுக்கு நிறைய பஞ்ச் ஆஃப் நர்வ்ஸ் இருக்கிறதுனால தான் அதுல சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளுக்கு சிவியர் ப்ராப்ளம் கொடுக்கறது. வந்து என்ன பண்ணோம்னா டைஜஷன் இருக்காது, பெயின் சிவியரா எடுக்கும், வாமிட்டிங் கண்டினியூஸா இருக்கும், வயிறு வலி எடுக்கும். டாய்லெட் போனீங்கன்னா அந்த மோஷன் வந்து ஃப்ளோட் ஆகும். ஏன்னா அதுல நிறைய ஃபேட் இருக்கிறதுனால ஃப்ளோட் ஆகும். காரணம் என்னன்னா அந்த ஃபேட் டைஜஷனுக்கு பான்கிரியாஸ் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து. அதாவது நம்மளால என்ன செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபேட் ஐட்டங்கள், கெட்ட கொலஸ்ட்ரால் ஐட்டங்களை தவிர்க்கலாம். இந்த ஆல்கஹால் இன்டேக்கை நம்ம தவிர்க்கலாம். ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டாவே நம்ம ஓரளவுக்கு அதுல இருந்து வந்து விடுபடலாம் பெயின். ஏன்னா வெரி worst pain உங்களுக்கு இன்டென்ஸ் பெயின்ல உங்களால தாங்கவே முடியாது. நிறைய நேரங்களில் வந்து பான்கிரியாட்டிக் கேன்சர் கூட அதுல இருந்து டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நமக்கு வந்து இயற்கை கொடுத்த வந்து நம்மளுக்கு உறுப்புகளை நாம் பாதுகாத்துக் கொள்வதே சிறந்த வழிமுறை.